சோதனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. ஐயா உயர்திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பற்றி மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இப்படிப்பட்ட உண்மையான தூய தொண்டரை பெற்றிருப்பது நான் செய்த வாழ்நாள் பாக்கியம் என்றும், அவருடைய விசுவாசத்தையும் உழைப்பையும் அரசியல் வரலாற்றில் அல்ல உலக வரலாற்றில் எங்கும் பார்க்க முடியாது என்றும் இதிகாசங்களில் பரதனோடு ஒப்பிட்டு புகழ்ந்து பேசியுள்ளார்கள். சுமார் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக கழகத்திற்கும் மக்கள் வளர்ச்சி பணிக்கும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து அத்தகைய உண்மை தொண்டரை ஒரு சில கழக உறவுகள் பணம் என்றும் பதவியின் மாயை மேல் உள்ள ஆசை என்ற சுயநலத்தால் அவரது செல்வாக்கை குறைப்பதற்காக பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வசைபாடி பாட்டிலை விட்டு எரியும் காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்பது மனதிற்கு மிகவும் வருத்தமளிக்கிறது. உண்மையான தொண்டர்கள், நிர்வாகிகள், தலைவர்கள் தங்களது பதவிகளை இழந்து தொண்டர்களின் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். தற்போதைய காலகட்டத்தில் எனக்கு பதவி வழங்கினால் எதிர்க்கட்சிகளால் அரசியல் விமர்சனங்கள் வைக்கப்படும். இத்தகைய சூழ்நிலையில் பதவி பெறுவது எனது மனத்திற்கு ஏற்புடையதாக அமையவில்லை. எனவே கழக உறவுகள் யாரேனும் கழக மற்றும் வளர்ச்சிப் பணிகளை செய்து கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டால் அதை என் சக்திக்கு உட்பட்டு முழு கடமை உணர்வுடன் கழக உண்மை தொண்டன் என்ற பதவியோடு சேவகனாக பணியாற்ற கடமைப்பட்டிருக்கிறேன். லட்சக்கணக்கான கழக உறவுகள் மீண்டும் கழக பதவிகளை பெற்று கழக கரைவேஷ்டியை கட்டிக்கொண்டு புரட்சித் தலைவர் வழங்கிய கழக கொடியையும் சின்னத்தையும் பெற்று மக்களின் வளர்ச்சிப் பணிகளில் ஈடுபட வேண்டும். மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர வேண்டும். இதுவே என்னுடைய விருப்பம். அதற்காக எந்தவித தியாகத்தையும் பணிகளையும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.